அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸலாத்து வஸலாமு அலா ரசூலிஹில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. திருக்குர்ஆனிலே இறைவன் சுட்டி காட்டுகிறான், லை யனால் அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாவுஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் அறுக்கின்ற ஆட்டினுடைய இரத்தமோ இறைச்சியோ என்னை வந்து சேருவதில்லை, உங்களுடைய இறையச்சம் தான் என்னை வந்து சேருகிறது என்பதாக அருள்மறை சுட்டி காட்டுகிறது. அதாவது பலிப்பிராணி எதுவாக இருக்கலாம், ஆடா இருக்கலாம், மாடா இருக்கலாம், ஒட்டகமா இருக்கலாம், அந்த அதனுடைய கறி அல்லாஹ்வுக்கு சேருவதில்லை. அதனுடைய இரத்தத்துக்கும் அல்லாஹ்வுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. ஆனால் எது அங்கே கவனிக்கப்பட வேண்டியது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறையச்சத்தோடு கொடுக்கின்றோமா என்ற உணர்வை தான் இறைவன் பார்க்கின்றார். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு மகனை கொடுக்கின்றார். மகனை கொடுத்து குர்பானி கொடுக்குமாறு சொல்கிறார். அதுதானே வந்துச்சு, அதனுடைய ஆரம்பம் அப்படித்தானே வருகிறது. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவியிடத்திலே பேசுகிறார்கள், மகனிடத்திலே பேசுகின்றார்கள். மகன் ரொம்ப வந்து மகன் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பதில் சொல்கிறார். யா அபத்தி இஃஅல் மா தூமர் சதஜிது இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன். என்னுடைய அருமை தந்தையே, உங்களுக்கு என்ன கட்டளையிடப்பட்டிருக்கிறதோ அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள், என்னை பொறுமையாளராக நீங்கள் பார்ப்பீர்கள் அப்படிங்கிறார். ஆஹா, எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. மகன்ட்டு போய் கேட்குறாங்க, மகனே உன்னை குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு இறைவனுடைய கட்டளை அப்படிங்கிறாங்க. மகன் எந்த விதமான தயக்கமும் படவில்லை, எந்த விதமான மறுப்பும் சொல்லவில்லை. மாறாக அவனே அவரே முன் வருகிறார், நீங்கள் செய்யுங்கள், நான் உங்களுக்கு உங்களோடு இணைந்து நிற்கின்றேன், முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கின்றேன், என்னை நானே அர்ப்பணிக்கின்றேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இங்குதான் நாம் பார்க்க வேண்டிய செய்தி இருக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவன் கேட்டால் தன்னுடைய மகனையே தருவதற்கு இப்ராஹிம் நபி அவர்கள் தயாரானார்கள். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நோக்கம், உயர்ந்த உள்ளம் நமக்கு இருக்க வேண்டும். அந்த அர்ப்பணிப்பு உணர்வு, தியாக உணர்வு இருக்க வேண்டும் என்பதுதான் குர்பானியினுடைய அடிப்படையான தத்துவமாகும். ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆஹ் மனித பலியை அன்னைக்கு விரும்பவில்லை இல்லையா? அது வேண்டாம் என்று தடுத்து விடுகிறான். அவனே வந்து ஒரு ஆட்டை மாற்று ஏற்பாடாக அனுப்புகிறான். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஆட்டை குர்பானி கொடுத்தார்கள். ஆக அந்த நினைவாகத்தான் அந்த உணர்வு நமக்கு வர வேண்டும் என்பதற்காக தான் குர்பானி கொடுக்கட்டும். இது ஒன்று. அடுத்தபடியாக என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ரொம்ப பேர் வந்து பாத்தீங்களா, நான் வந்து அங்க போய் ஆடு பிடிச்சிட்டு வந்தேன், அது வந்து மாடு சைஸ் இருந்துச்சு, கண்டுக்குட்டி சைஸ் இருந்துச்சு அப்படின்லாம் பெருமை பேசுறாங்க. இன்னும் சில பேர் சொன்னா, நீங்க என்னப்பா ஆடு மாடு, நான் ஒட்டகத்தையே பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியதை பார்க்கட்டும். நீங்க நல்லா கவனிக்கணும், இங்க வந்து அந்த போட்டியினுடைய மனப்பான்மை இருப்பதை பார்க்கணும். எங்க ஆடு ரொம்ப பெருசு, நாங்க தான் சீப் ரேட்டா பிடிச்சிட்டு வந்துட்டோம், எந்த ஆட்டுல இந்த மாட்டுல தான் அதிகமான கறி வருகிறது அப்படிங்கிற அந்த மனப்பான்மை இருப்பதை பார்க்கின்றோம். இன்னும் சில இடங்கள்ல என்ன வேடிக்கை நடக்குதுன்னா, அந்த ஆட்டையே அலங்கரித்து தெரு தெருவாக அழைத்து கொண்டு போவதை பார்க்கின்றோம். அன்பான சகோதர சகோதரிகளே, கொஞ்சம் நீங்க சிந்திச்சு பாருங்க. நான் பன்மை சமூகத்திலே வசிக்கின்றோம். பல பேர்கள் இங்கே இருக்கின்றனர், முஸ்லிம்கள் மட்டும் இல்லையே, எல்லாரும் இருக்கக்கூடிய பகுதியில் தான் நாம் வசித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக அப்படிப்பட்ட நேரத்திலே இப்படியெல்லாம் அழைத்து கொண்டு போகலாமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது ஒன்று. ரெண்டாவது, குர்பானி கொடுப்பது என்பது அல்லாஹ்வுக்காக தானே தவிர அதை வந்து பொது இடத்திலே கொண்டு போய் அறுத்து மற்றவர்களுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய நிலைமையை நாம் ஏற்படுத்தி விடக்கூடாது. இது ரெண்டாவது. மூன்றாவது, தயவு செய்து புகைப்படமோ அல்லது வீடியோவோ எடுத்து அதனை பகிராதீர்கள். இது நமக்கு தேவையில்லை. ஏங்க, உங்களுக்கு அல்லாவுக்கும் உள்ள விஷயங்க. நம்ம தொழ போறோம், வீடியோ எடுத்து போடுறோமா? நம்ம நோன்பு வைக்கிறோம், நாங்க நோன்பு வச்சிருக்கோம், வீடியோ எடுத்து போடுறோமா? அதே மாதிரி தானே குர்பானி என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுக்காக நாம் செய்கின்றோம். அது எதுக்கு நீங்க வந்து எல்லாத்துக்கும் வந்து பறைசாற்றுறீங்க? அது எதுக்கு நமக்கு எல்லாத்துக்கும் நமக்கு விளம்பரப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் ஏன் வருகிறது? ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த அறுக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாம் வந்து புகைப்படம் எடுப்பதை, வீடியோ எடுப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆனா சில பேர் சொல்றாங்க, இல்லைங்க நாங்க வந்து கூட்டு குர்பானி திட்டத்துல நாங்க இருக்கிறோம், அதனால எங்களுக்கு கொடுத்தவங்களுக்கு வந்து தெரிவிப்பதற்காக செய்யணும் அப்படின்னா அதை மட்டும் லிமிட்டடா நீங்க எடுங்க. அதை ஏன் எல்லாத்தையும் எடுக்கிறீங்க? அப்படியே ரத்தம் ஓடக்கூடிய அந்த காட்சியை படம் எடுக்கணும்னு உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தது? தேவையில்லையே. ரொம்ப நம்பிக்கைலாம் அவங்கள்ட்ட வாங்காதீங்க. ஏன் இந்த குர்பானி என்பதே நம்பிக்கையின் அடிப்படையில் தாங்க கொடுக்கப்படுகிறது. அப்ப அவங்கள்ட்ட சொல்லுங்க, ஏங்க இந்த மாதிரி இருந்தா நாங்க இப்படி இந்த இடத்துல கொடுக்க போறோம், நீங்க வந்து பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லுங்க. அல்லது ரொம்ப அவசியம் ஏற்பட்டால் அந்த பேக் செய்யும் போது நீங்க என்ன செய்யலாம், ஒரு ரெண்டு மூணு போட்டோ வேணா எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த அதாவது நமக்கு யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு காட்டுவதற்காக வேண்டிதானே தவிர, ஆக நம்மை பெருமைப்படுத்துவதற்காக நாம் பிறரிடமிருந்து ரொம்ப சிறப்பான முறையில் கொடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற ஆணவம் வருவதற்காக அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது அடுத்தது. ரெண்டாவது, இன்னும் சில பேர் என்ன கேட்கிறாங்கன்னா, எதுக்குங்க குர்பானி கொடுக்கணும்? அதாவது ஏதாவது ஏகப்பட்ட ஆட்டா இருக்கிறாங்க, ஏகப்பட்ட மாட்டா இருக்கிறாங்க, இப்ப இப்போ எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, மருத்துவ உதவி வழி இல்லாம இருக்கிறாங்க, படிப்புக்கு உதவி தேவைப்படுகிறது, அப்ப அந்த குர்பானி பணத்தை கொண்டு போய் இதுக்கு கொடுத்தா என்ன அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அன்பான சகோதர சகோதரிகளே, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி தொழுகை உங்கள் மீது கடமையோ, நோன்பு உங்கள் மீது கடமையோ, அதே போன்று குர்பானி கொடுக்க தகுதி உள்ளவர்கள் மீது குர்பானி கொடுப்பது கட்டாய கடமை. ஆக அது ஆடாக இருக்கட்டும் மாடாக இருக்கட்டும், உங்களுக்கு நல்ல வசதியா இருந்தீங்கன்னா நீங்க ஆட்டை கொடுங்க. இல்லைங்க என்னால தனியா கொடுக்க முடியாதுங்க அப்படின்னா ஏழு பேர் சேர்த்து என்ன செய்யலாம், கூட்டு குர்பானி திட்டத்துல நீங்க இடம்பெற்று செய்து விடலாம். ஆனா நான் குர்பானி கொடுக்கக்கூடிய காசை வந்து நான் ஏழைகளுக்கு கொடுக்குறேன், நான் உதவி செய்கிறேன், நான் வந்து மிஸ்கினுக்கு கொடுக்குறேன், நான் வந்து மருத்துவத்துக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்வது சரியான ஒன்றல்ல. உங்களுக்கு வந்து இந்த மருத்துவ உதவியோ ஏழைகளுக்கு உதவியோ செய்யக்கூடாது என்று Islam தடுக்கவில்லை. நீங்க குர்பானியை கொடுத்துருங்க, அதுக்காக வேண்டி நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய உரிமையிலிருந்து உங்களுடைய பணத்திலிருந்து நீங்க ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு இபாதத்தை எடுத்து அதுக்கு மாற்றாக இன்னொன்று நீங்கள் செய்ய முடியாது. இப்ப தொழுகை அப்படின்னா அது தொழுகை மட்டும்தான் அதற்கான பதில் இல்லையா? தொழுகைக்கு போய் வேற ஏதாவது நீங்க செய்ய முடியுமா? இல்ல. இப்ப நோம்புனா நோம்பு வைக்கிறது மட்டும்தான். ஆஹ் யாரு முடியாம இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிகாரம் நோன்புல இருக்கிறது. ஆனால் குர்பானியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மீது குர்பானி கடமையாக்கப்பட்டால் அதை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டுமே தவிர அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போய் நான் வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்வது சரியான ஒன்றல்ல. ஆக குர்பானியை நீங்கள் கொடுங்கள், அவர்களுக்கு உதவி செய்வதற்காக நீங்கள் முயற்சியை மேற்கொள்ளுங்கள். ஒண்ணு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, குர்பானி என்பது நீங்க தனிப்பட்ட முறையில் கொடுத்துதான் ஆகணுங்க. அதே நேரத்துல ஏழைகளுக்கு உதவி செய்யறது நீங்களும் கொடுக்கலாம். உங்களால முடியலையா அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட நீங்களும் என்ன செய்யலாம், நிதி திரட்டி கொண்டு போய் கொடுக்கலாம். இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா இல்லைங்களா? ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு இபாதத்திற்கு இன்னொரு இபாதத்து ஈடாக முடியாது என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஆக சிறப்பான முறையிலே குர்பானி கொடுக்க வேண்டும். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலே நம்முடைய குர்பானிகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். சில இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா வீடுகளிலே வைத்து அறுக்கக்கூடிய நிலைமையை நான் பார்க்கின்றோம். அதன் மூலமாக குடித்தனக்காரர்களுக்கு பிரச்சனை வந்து விடக்கூடாது. அல்லது ஒரு மகளாவில் இருக்கின்றீர்கள், நீங்கள் தெருவிலே அல்லது பொது இடங்களிலே வைத்து அறுப்பதனால் பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அதை நீங்கள் தவிர்த்து கொண்டு, ஆக அதற்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள் அல்லது சற்று தூரமான நகரத்தை விட்டு சற்று தூரமான இடத்திலே கொண்டு போய் அங்கே நீங்க குர்பானி கொடுத்துட்டு அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். குறிப்பாக அதனுடைய கழிவுகளை உடனடியாக அகற்றி அந்த இடத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வது என்பது நம் மீது மார்க்கம் சொல்லக்கூடிய கடமை என்பதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதே போன்று குர்பானி கொடுப்பதற்காக முன் வந்தார்களோ அதே போன்று நாமும் அந்த குர்பானியினுடைய செயலை ஒரு இபாதத்தாக கருதி இஹ்லாஸான எண்ணத்திலே அதை கொடுப்பதற்கு நாம் முயற்சிகள் செய்வோமா? இறுதியாக ஒன்று, அந்த குர்பானியை கொடுத்துட்டு அந்த கறியை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. எல்லாருக்குமே கொடுக்கலாங்க, முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் குர்பானியுடைய இறைச்சியை நீங்க வந்து கொடுக்கணும், கொடுக்கலாம். அதுல இன்னொன்னு நீங்க பாருங்க, பொதுவா பல இடங்கள்ல என்ன பாத்தீங்கன்னா குர்பானி கறியை வந்து சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் கொடுக்கலாமா இல்லைங்களா? அதாவது முதல் நாள், அடுத்த நாள், அடுத்த நாள் மாலை வரைக்கும் என்ன செய்யலாம், அந்த குர்பானி கொடுக்கலாம். ஆக ஏக நம்ம நம்மளும் குர்பானி கொடுப்போம். ஆக நம்ம வீட்டு கறி, பக்கத்துல இருந்து வரக்கூடிய கறிகள்லாம் சேர்த்து வைக்கிறோம். பல இடங்கள்ல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஃப்ரிட்ஜி நிரம்பி வழிகிறது, மொட்டை மாடில காய வச்சு மாசக்கணக்கில் சாப்பிடுறீங்க. அதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்லல. ஆனா அதே நேரத்துல அக்கம் பக்கத்து உள்ளவங்களுக்கு கொடுக்கணுமா இல்லைங்களா? அந்த உணர்வு இருக்கணுமா இல்லைங்களா? ஆக சுற்றிலும் இருக்கக்கூடிய முஸ்லீம் அல்லாத நண்பர்களுக்கு கறியை கொடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க இல்லையா?
பிரியாணி சமைச்சு என்ன செய்யுங்க, அட்லீஸ்ட் நீங்க ஒரு ஆள் வந்து ஒரு பத்து பேருக்காவது கொடுங்க. இதன் மூலமாக ரெண்டு விளைவு ஏற்படும். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று சமூக நல்லிணக்கம் வளரும், இது ஒன்று. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க கேட்பாங்க, என்ன பாய் குர்பான் கொடுக்குறீங்க, இது என்ன, எதுக்காக வேண்டி சொல்லுங்க. இறை தூதர் இப்ராஹிம் நபி வந்து இது மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கிறாங்க, அவங்க தன்னுடைய மகனையே அர்ப்பணிக்க முன் வந்தாங்க, இறைவன் வந்து அன்னைக்கே வந்து நரபலியை தடுத்து விட்டு ஆட்டை இறக்கினான், அதனுடைய நினைவார்த்தமாக தான் நாங்களும் இதை செய்கின்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குமா இல்லைங்களா? அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பத்தி நீங்க சொல்லலாம், அவங்க சொன்ன ஏகத்துவ கோட்பாடை நீங்கள் சொல்லலாம், மறுமை பத்தி சொல்லலாம், தியாகம் அர்ப்பணி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத சொல்லலாம். அது மட்டும் இல்ல, அவங்க எப்படி குழந்தையை வளர்த்தாங்க, ஆக தன்னுடைய மகனாக இருந்தாலும் கூட மகன்கிட்ட கன்சல்ட் பண்ணாங்க, மகன்கிட்ட ஆலோசனை கேட்டாங்க, நான் கொடுக்க விரும்புறேன், நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்கிறாங்க. ஆக மகனுடைய ஒத்துழைப்பை வாங்குகிறார்கள். ஆக நல்ல பிள்ளையை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அழகான முன்மாதிரி இப்ராஹிம் நபியிடத்திலே இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க சொல்லலாமா இல்லையா? ஆக இப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் இணைந்த ஒரு அற்புதமான ஒரு வணக்கம் தான் அன்பு சகோதர சகோதரிகளே குர்பானி. எனவே குர்பானியை இறையச்சத்தோடு கொடுப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவன் கிருபை புரிவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.